வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா மன்மோகன் சிங். நம்ம இந்தியாவுடைய முன்னாள் பிரதமராக இருந்த இவர் நம்ம நாட்டில் பொருளாதாரத்துல கீழே இருக்கும்போது மேலே எடுத்துட்டு வந்த ஒரு முக்கிய பிரதமர்ல இவரும் ஒருத்தர், ஒரு முக்கிய தலைவரும் கூட, ஒரு பொருளாதார நிபுணர் கூட. இவர் கொடுக்கப்பட்ட பொருளாதார கொள்கையில இந்திய நாடு முழுசா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஒரு பக்கம் பேசப்பட்டே வருது. இவர் என்னென்ன படிச்சிருக்காரு அப்படின்னு தெரியறதுக்குனால இவர் எங்க பிறந்தாருன்னா 1932 பஞ்சாப்ல தாங்க இவர் பிறந்திருக்காரு. நான் பார்த்த இந்திய தலைவர்களையே வந்து ரொம்பவும் படித்த ஒரு ஹானரபிளான, அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேனா இருக்கக்கூடிய இவர் மட்டும் தான் நினைக்கிறேன். நான் இதுக்கு மேல இதை விட பெரிய தலைவராக இவர் படிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கூட கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி என்ன படிச்சிருக்காரு அப்படின்னா இவர் எக்கனாமில எம்ஏ வரை அதிகபட்சம் முடிச்சிருக்காரு. அதுவும் பஞ்சாப் யூனிவர்சிட்டியில. அதுவரை பஞ்சாப் யூனிவர்சிட்டியில எம்ஏ படிச்சது மட்டும் இல்லைங்க, அதே யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்திருக்காரு அப்படிங்கிறது தான் முக்கியம். அது மட்டும் இல்ல, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில எக்கனாமிக் ட்ரைப்ஸ் படிச்சிருக்காரு, அங்கேயும் first class with first position. அது மட்டும் இல்ல, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில டிஃபில் முடிச்சிருக்காரு எக்கனாமில, அங்கேயும் அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிறது தான் கூடுதல் தகவல். இது என்னப்பா இவ்வளவு படிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்களா? ஆமாங்க, இவர் எக்கனாமி அவ்வளவு பிடிக்குமா தெரியல. எக்கனாமியில படிச்சுட்டு இந்திய பொருளாதாரத்தை எப்படியாவது மேல கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு குழுல இவர் தலைவராகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரை பத்தி ஒரு கூடுதல் தகவல் ரெண்டு தகவல் சொல்றேன். இதுவரைக்கும் இருந்த இந்திய பிரதமர்களேயே இந்து சமயத்தை சாராத ஒரு பிரதமர் அப்படின்னா மன்மோகன் சிங் மட்டும்தான். ஏன்னா மன்மோகன் சிங் வந்து பஞ்சாப்ல பிறந்தனால இவங்க வந்து சீக்கியம் சமயத்தை சார்ந்தவர். அது மட்டும் இல்ல, மக்களவையால தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு இந்திய பிரதமர் அப்படிங்கிற பேரு இவருக்கு மட்டும்தாங்க உண்டு. ஆமாங்க, இவர் மக்களவையால தேர்ந்தெடுக்கப்படாத பிரதமர்ல இவர் ஒருத்தர். இவர் மட்டும்தான். இவரை போல இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி நான் சொல்றேன். என்ன தலைவர்கள் என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியறதுக்குனால நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. என்ன தலைவர்களை பத்தி தெரியணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.